ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அவல் லட்டு ஈஸியாக 10-10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நம்ம செய்யலாம். Welcomes to Dheeps Delicious Kitchen. நான் அவல் லட்டு செய்யறதுக்கு 2 கப் வெள்ளை அவல் எடுத்துருக்கேங்க. நீங்கள் அவல் எந்த கப்பில் மெஷர் பண்ணி எடுக்கிறீங்களோ எல்லா ஐட்டமே அதே கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 கப் அவலை வெறும் வானிலையில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை எடுத்து ஆற வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ மண்டவெல்லம் இதுக்காக யூஸ் பண்ணுங்கள். மண்டவெல்லம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 1 கப் மண்டவெல்லத்தை உடச்சி சேர்த்திருக்கேன். அரை கப் தண்ணி விட்டு 4 ஏலக்காய் தட்டி போட்டு நம்ம பாகு காய்ச்சிக்கிறோம். பாகுக்கு பதம் ஒன்றும் தேவைப்படாதுங்க, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். அரை கப் தேங்காய் எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்மளோட அவல் ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. அது கூட 4 ஏலக்காயும் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 1 டீஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கோங்க. இதில் 10 முந்திரி 10 பாதாமை நல்லா உடச்சி சேர்த்திருக்கோம். நல்லா வறுந்ததுக்கப்புறம் இது கூட காஞ்ச திராட்சை 10 நம்பரையும் போட்டு நல்லா வறுத்துடுங்க. இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அரை கப் தேங்காயை சேர்த்தி நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்தெடுங்க. தேங்காய் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அவல் பொடியையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க, நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வெள்ளை கரைசலை ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நம்ம வடித்து சேர்த்திக்கிறோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி அதை மிக்ஸ் பண்ணி விடுறோம். இப்போ அவலுக்கு தேவையான அளவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு ஜீரா சேர்த்துட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. கரண்டினாலேயே மிக்ஸ் பண்ணி விடுங்க, ஏன்னா அவலும் சூடாக தான் இருக்கும், நம்ம வெள்ளை கரைசலும் சூடாக இருக்கிறதுனால. இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாங்க. இப்போ கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு லட்டை உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துட்டு அமுத்தி பிடிக்க வேண்டாம், லட்டாக லைட்டாக உருட்டினா போதும். இப்போ எல்லா அவலையும் நம்ம உருட்டி எடுக்க போகிறோங்க. இப்போ எல்லா லட்டையுமே நம்ம உருட்டி எடுத்துட்டோம். சூப்பரான அவல் லட்டு ரெடிங்க. 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.